அமுதத்தினை தினந்தோறும் பருகும் ஆழ்வார்கள் அமுத குழுவினருக்கு நமஸ்காரம். இந்து மத வேத சம்ஸ்கிருதத்தில் குறிப்பிடப்படும் உஷஸ் என்பதற்கு அர்த்தம் உஷா எனப்படும். இந்த உஷா என்பவர் விடியலுக்கான கடவுள் ஆவார். இவர் பிரம்மை, அதாவது பிரம்மத்திற்கு பெண்பால் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். உஷஸ் ரிக்வேதத்தில் மிக உயர்ந்த தெய்வமாக போற்றப்படுகிறார். அக்னி, சோமன் மற்றும் இந்திரன் ஆகிய மூன்று ஆண் வேத தெய்வங்களுக்கு இணையாக போற்றப்படுகிறார். ரிக்வேத பாடல்களில் அவர் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறார். அவர் விடியலுடன் தொடர்ந்து காணப்படுகிறார். தினமும் உலகிற்கு வெளிச்சமாக வருவதன் மூலம் தன்னை வெளிப்படுத்துகிறார். அநியாயமான இருளை விரட்டுகிறார். எல்லா உயிர்களையும் தூண்டுகிறார். அனைவரையும் தங்கள் கடமையை செய்ய அனுப்புகிறார். உஷா என்ற பெயருக்கு விடியல் அல்லது காலை வெளிச்சம் என்ற அர்த்தம். நம் குழுவில் உள்ள அனைவருக்கும் நம் குருவான உஷா மாமி விடியலாக உள்ளார். நம் அனைவரையும் நம் கடமையை செய்ய தூண்டுகிறார். நம் அனைவருக்கும் உண்மையான விடியல் அவர்தான். வில்லிபுத்தூர் ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் அர்த்தங்களை நாம் உணரச் செய்து அதனை தினந்தோறும் போற்றும்படி தூண்டிய நம் வில்லிவாக்க விடியல் குருமாமிக்கு சமர்ப்பணம். ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் நற்பாமை பாமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே பாடி அருள வல்ல பல்வளையாய் வேங்கடவர்க்கு நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகையின் உள்ளே பிரவேசித்த ஆண்டாள் நந்தகோபரையும் யசோதை பிராட்டியையும் பலராமையும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்த திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் போதும் நல்வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பெருமையை சொல்லி எழுப்புகிறாள். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கில் அடங்காத அளவு துணிமணிகள், அன்னம், தண்ணீர் என்று தானம் செய்கிறார். அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபால என்று ஏகாரம் போட்டு அவர் செய்யும் தான தர்மங்களை சொல்கிறார்கள்.
இதனை தாரக போஷக போக்கியம் என்று பூர்வாச்சாரியர்கள் சொல்வர். தாரகம் என்பது உயிர் தரிக்க பண்ணுவது, நீரின்றி உயிர் தரிக்காது. அதே போல் போஷகம் என்பது வாழ்வதற்கு தேவையான போஷனை. அன்னமின்றி உடல் போஷிக்கப்பட முடியாது. ஆடையின்றி உயிர் வாழ்ந்தாலும் வாழ்ந்ததாகாது, அரை மனிதன் ஆகிவிடுவோம். அது போக்கியம். வாழ்க்கையை மனிதனாக அனுபவிப்பதற்கு அடிப்படையாக தாரக போஷக போக்கியம் தருவதில் எம்பெருமானுக்கு நிகர் நீர் என்று சொல்வதாக அர்த்தம். வேறொரு வகையில் அம்பரமே கண்ணன், சோரே கண்ணன், தண்ணீரே கண்ணன் என்று எல்லாமும் எங்களுக்கு கண்ணன். கண்ணனுக்கு நாங்கள் அன்னம், அவன் எங்களை சாப்பிடுகிறான், நாங்கள் அவன் எங்களை உண்டு ஆனந்தப்படுகிறானே, அந்த ஆனந்தத்தை நாங்கள் சாப்பிடுகிறோம் என்று அகமன்ன அகமன்னாத என்றபடி குறிப்பிடுவதாகவும் அர்த்தங்கள் உண்டு. அடுத்தது கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். வஞ்சி கொம்பை போல உள்ள ஆயர்குடி பெண்களில் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்தை விளக்க வந்த குலவிளக்கே, எம்பெருமானின் பெருமாட்டியான யசோதா இங்கே எழுந்திராய் என்று சொல்லாமல் அறிவுராய் என்று சொல்கிறார்கள். ஒரு பெண்ணுடைய கஷ்டம் இன்னொரு பெண்ணுக்கு என்றோ தெரியும். இங்கே இவர்களின் தவறை உணர்ந்து கண்ணனை தர வேண்டி பெண்ணான உனக்கு தெரியாததா அறிவுராய் என்கிறார்கள். அடுத்து கண்ணன் அவர்கள் பார்வைக்கு வர மற்ற எல்லாவற்றையும் மறந்தார்கள். மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீர் கீழே விழும் முன்பாக ஏழு உலகத்தையும் அதை தாண்டி வளர்ந்து ஊடு அறுத்து என்று எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்த ஓங்கி உலகளந்த கோமகனே தேவதேவனே என்றார். உறங்குகிற பிரஜையை தழுவிக்கொண்டு கிடக்கும் தாயைப் போலே என்பர் பூர்வாச்சாரியர். எப்படி தாய் உறங்குகிற தன் குழந்தையை தழுவிக்கொண்டு இருப்பதோ அப்படி நல்லவன் தீயவன் ஆஸ்திகன் நாஸ்திகன் என்றெல்லாம் எந்த வித்தியாசமும் பாராமல் எல்லார் தலையிலும் தன் திருவடிகளை ஸ்பர்சிக்க செய்தான் என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அடுத்தது இவர்கள் எழுப்பியும் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. பிறகுதான் இவர்களுக்கு உரைக்கிறது, கிரமப்படி கிருஷ்ணனின் தமையனான பலராமனை அல்லவோ முதலில் எழுப்ப வேண்டும். அவன் எழாத போது கண்ணன் எப்படி எழுந்திருப்பான் என்று எண்ணி பொன் போன்ற திருப்பாதங்களை பொலிய விட்டு, உறங்கும் எங்கள் செல்வா பலதேவா, உன் தம்பியும் நீயும் உறக்கத்திலிருந்து எழுக என்று அழைக்கிறார்கள். பலராமன் கண்ணனுக்கு இந்த பிறவியில் அண்ணனாக பிறந்து விட்டதால் கண்ணன் அவனிடம் பவ்யம் காட்டுகிறான். அதனால் பலராமனை கட்டி அணைத்து தூங்குகிறானாம்.
பிராட்டியை பிரிந்து பல நாள் இருந்தவன் தம்பியை பிரிந்தவுடன் இக்கணமே உயிர் விட்டேன் என்றவனாயிற்று. பலராமனோ தன் ஸ்வரூப ஞானத்தால் கண்ணனுக்கு கைங்கரியம் செய்து பழக்கப்பட்டவனாதலால் அவனும் பவ்யம் காட்டி கண்ணனை விட்டு விலக முடியாத ஆற்றாமையால் அணைந்து படுத்து உறங்குகிறான். இப்படி இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து தூங்கும் அழகை அனுபவித்து ஆச்சரியப்பட்டு மகிழ்கிறார்கள். அவ்வளவுதான் மாமி.
கண்ணனேன்றதான். ஓகேவா? அதாவது எங்களுக்கு ஆடை கண்ணன், தண்ணீர் கண்ணன், சோறு கண்ணன் இப்படின்னு வச்சுட்டு கண்ணன் என்ற தர்மத்தை கொடுக்க ஆண்டாள் வேண்டுகிறான். ஓகேவா? இந்த உண்ணும் சோறும் பருகு நீர் வெற்றிலை போல. அப்புறம் என்ன இது பாட்டுல இருக்குன்னா, அம்பரம், தண்ணீர், சோறு இது மூன்றுமே திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம். திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம். இத வந்து சந்தோஷத்துக்கு பண்ணக்கூடாது. பெருமாளினுடைய முகமலர்ச்சிக்காக நம்ம கைங்கரியம் செய்யணும். நானுன்றதே I am not me. அதாவது இந்த உயிர் என்பது உடல் அல்ல, அது ஆத்மா என்பது உடல் அல்ல. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பகவத்கீதை படிச்சவாளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆத்மான்றது உடல் அல்ல, உடல் வேற ஆத்மா வேற அப்படின்னு செஞ்சு உனது என்ற ஆத்ம சுத்தி கொண்டு கைங்கரியம் இது செய்தால் அவன் முகம் மலரும். உனது இல்லை, நான் அல்ல, இது வந்து உன்னுடைய சொத்து அப்படின்னுட்டு அந்த மலர்ச்சிக்கு தடங்கள் வரும். நாம் செய்கின்றோம் என்று நினைத்தால் அவன் மலர்ந்த முகம் பட்டுவிடும். ஜட பொருள்களை பிறர் அனுபவித்தால் தன்னால் தான் அது நடந்தது என்று நினைக்காமல் பூ வாங்கி நாம் சூடி ஆனந்தப்படுகிறோம். ஓகே, அப்ப அந்த பிளவர் நம்மள திங்க் பண்ணுமா? ஆஹா, நான் வந்து வச்சதுனாலதான் அவ ரொம்ப இதுவா இருக்கான்னு அப்படிலாம் கிடையாது இல்ல. அந்த ஜடப்பொருள் போல அதுதான் சொல்லுவா. அசித்தை போல நம்ம இருக்கணும். சித்து அசித்து ஆனந்தம் ஈஸ்வரன் இருக்குல்ல, நம்ம வந்து அசித்த போல இருக்கணுமா. ஒரு வாழைப்பழம் வந்து ஐ என்ன சாட்டாளின்னு குடிக்காலுக்கு வைக்கிறோம், விளக்கு எரிய விடுறோம், அந்த அது என்ன ஜடப்பொருளா தானே இருக்கு. பெருமாளுக்கு அந்த எரியறதுன்ற அந்த ஆனந்தம் கிடையாதுல்ல. அந்த மாதிரி நம்ம அசித்தை போல நம்ம இருக்கணுமா. அதுதான் இந்த பாட்டு. நம்ம ஆனந்தத்துக்கு செய்கிறோம் என்று சொல்லி அவனுக்கு நாம் வெறும் போக்கியமாக இருக்க வேண்டும். அவனுடைய ஆனந்தத்துக்கு செய்கிறோம், உன்னுடைய ஆனந்தத்துக்கு செய்கிறோம், நம்ம ஆனந்தத்துக்கு செய்யக்கூடாது. உன்னுடைய ஆனந்தத்துக்கு அந்த போக்கியம்னா, போக்கியம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னா, அவனுக்கு இனிமையானவனாக நாம் இருக்கணும், அவனுக்கு பிடித்தமானவனாக நாம் இருக்கணும். அதுக்கு பேர் தான் அந்த போகியதன்னு பேரு. போகியதன்றதுக்கு இனிமைன்னு அர்த்தம். இப்ப இந்த முகமலர்ச்சிக்கு ஏதாவது தடங்கள் வரக்கூடாது அப்படின்னுட்டு அந்த முகமலர்ச்சி வளர்ந்துட்டே போகணும்னு நம்ம நினைக்கிறோம். இது வந்து எப்ப பாசிபிள்னு சொன்னாக்க நம்ம கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கோம்ல, அதுதான் இந்த பாசுரம் சொல்ற அர்த்தம். அப்புறம் கண்ணனை பள்ளி எழுப்புகையில் தன் தந்தை போல ஆண்டாள் செய்தாளா இல்லை மாறுபட்டாளானா வாமன திருவிக்கிர அவதாரம் சொல்லி துயிர் எழுப்பினார். இதுல ஜஸ்ட் அவங்க அப்பா வார்த்தை அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்றா போல அவங்க அப்பா என்ன பண்ணார், மாணிக்கம் கட்டி வைர இடை கட்டி வாணி குரலேனோ தாளேலோ தாளேலோன்னு அவர் பாடுறா போல இவ அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தன்னு சொல்லி திருவிக்ரம அவதாரத்தை சொல்லி சொல்லி குயில் எழுப்புறான்றது இந்த பாட்டினுடைய சிறப்பு. அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக.